நாட்டில் பதிவாகியுள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று அறுபத்தி ஏழாக உயர்வடைந்துள்ளது.
நீர்கொழும்பு மகதுனுப்பேட்டிய பிரதேசத்தில் நாற்பத்தி எட்டு வயதான பெண் ஒருவர் நேற்று டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். இதேவேளை நீர்கொழும்பைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளைஞர் ஒருவரும் நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார்.
රෝගය වැළඳීමෙන් පසු යහපත් අතට පත්වීම සිටි රෝගියා හදිසි මිය ගියේ අක්මාවේ ඇති වූ ගැටලුවක් නිසා බව රෝහල් අධිකරණ වෛද්‍ය නිලධාරී වෛද්‍ය රුහුල් හක් මහතා සඳහන් කළා.
டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த இவர் குணமடைந்த பின்னர் நுரையீரலில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையின் சட்ட மருத்துவ அதிகாரி டாக்டர் ருகுல் ஹக் கூறினார்.
මීගමුව රෝහලේ සිට කොළඹ ජාතික රෝහලට මාරු කර යැවූ පනස් හය හැවිරිදි පුද්ගලයෙකුද මිය ගොස් තිබෙනවා.
இதேவேளை நீர்கொழும்பு வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட ஐம்பத்தாறு வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ඔහු සති දෙකක පමණ කාලයක් මේ
வைத்தியசாலைகள் நிரம்பி வழிகின்றன. நோயாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றது. உயிரிழப்புகளும் அதிகரித்துச் செல்கின்றன. டெங்குவை அடையாளம் காணுங்கள். காய்ச்சல், மூட்டுவலி, தசைவலி, கடுமையான தலைவலி, வாந்தி. டெங்குவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நுளம்பு வலை, நுளம்பு கடியிலிருந்து பாதுகாக்கும் தைல வகைகளை பயன்படுத்துங்கள். நுளம்புகள் அதிகமுள்ள இடத்திலிருந்து விலகியிருங்கள். நுளம்பு பெருகும் இடங்களை தேடி அழியுங்கள். உடனடி வைத்திய ஆலோசனைகளை பெறுங்கள்.